வணக்கம். இன்னைக்கு நம்ம அடிப்படையான எட்டு பயிற்சிகளை பார்க்குறோம். ஒவ்வொரு பயிற்சியிலையும் நம்ம மூச்சில் கவனம் செலுத்துங்க. நெஞ்சு பகுதி விரிவடையும் போது மூச்சை உள்ள இழுங்க. இதில் கை மேலே தூக்கும்போது மூச்சை உள்ள இழுங்க. கை கீழே வரும்போது மூச்சை வெளியிடுங்க. ஒவ்வொரு பயிற்சியுமே நம்ம இருபதுலேருந்து இருபத்தஞ்சி தடவை வச்சு ரெண்டு டைம் பண்ணுங்க. இதெல்லாமே அடிப்படையான பயிற்சிகள். அதே போல் நம்ம உடல் முழுவதுக்கும் சிறந்த பயிற்சிகள். இந்த அடிப்படையான பயிற்சிகளை செய்து வரும்போது நமக்கு உடல் முழுவதும் நல்ல பயிற்சி கிடைக்கும். எந்த உடற்பயிற்சியுமே நம்ம ரொம்ப ஹார்டாக செய்யக்கூடாது. பொறுமையாக நிதானமாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்தால் போதும். சில பயிற்சிகளை நமக்கு செய்ய முடியலைன்னா அதை செய்ய வேண்டாம். இந்த பயிற்சி தொடைப்பகுதியிலேருந்து கால் பகுதி வரை நல்ல சிறந்த பயிற்சி. உடற்பயிற்சி செய்யும்போது நம்ம இன்ட்ரெஸ்டோடு செய்யுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.